Hello friends, welcome to Easwari samayal. தமிழங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். பல பல அற்புதங்களை நம் உடம்பில் நிகழ்த்தக்கூடிய வல்லாரைக்கீரை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதோட அந்த வல்லாரைக்கீரையை எப்படி சமைக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோங்க. இந்த வல்லாரைக்கீரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில எல்லாம் வாங்கணும் அப்படின்னா ஒரு 10 தழை இருக்குங்க, அது வந்து 25 ரூபா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இந்த வல்லாரைக்கீரையை வந்து நம்ம வீட்டில் ஈஸியாக வளர்த்துடலாங்க. 2 தொட்டியில வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு தேவையான அளவு வந்து நம்மளுக்கு வல்லாரைக்கீரை வந்து வந்துடுங்க. அதுக்கு பெருசாக பராமரிப்பெல்லாம் தேவையில்லைங்க. தண்ணி கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, காய்கறி தோல் இது மட்டும் போட்டாலே போதுங்க. அந்த கீரை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தள தளன்னு அழகாக வளர்ந்து வந்துடுங்க. நம்மளுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுக்கக்கூடியதுங்க இந்த கீரை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனசு வந்து குழம்பி போய் இருக்கும்போது நம்மளுக்கு எந்த ஒரு ஞாபகங்கள்லாம் வராது. ஆனால் நம்மளுடைய மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி சாந்தப்படுத்தி நம்மளுக்கு வந்து ஒரு அமைதியை கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஞாபக சக்தி ரொம்பவே நல்லா இருக்குங்க. அந்த ஒரு வேலையை இந்த கீரை ரொம்பவே அற்புதமாக பண்ணும். அதோடு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நரம்புகள், நரம்பு மண்டலங்கள், ஒவ்வொரு கை கால் விரல்கள் இதில் இருக்கக்கூடிய நரம்புகளுக்கு நல்ல ஒரு ஊட்டத்தை கொடுக்கக்கூடிய, வளரும் பருவத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து நம்ம இந்த கீரையை அடிக்கடி கொடுக்கணுங்க. அப்போ வந்து நம்ம அவங்களுக்கு வந்து அந்த நரம்புகள் வந்து ரொம்பவே நல்லா பலப்படும். உங்களுக்கு ஒரு 40 வயசுக்கு மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா விரல்களில் வலி ஏற்படும், கைகளில் வலி ஏற்படும். அதாவது ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் ஃபேன் போட்டு உட்கார்ந்துருப்பேங்க, அந்த ஃபேனுடைய காற்றுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கையெல்லாம் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கும், மரத்து போன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுக்கு எல்லாமே இந்த கீரை வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துக்கும் போது நல்ல ஒரு தீர்வு கிடைக்குங்க. சுகர் பேஷண்ட்டுகளுக்கு எல்லாமே வந்து சுகரை வந்து கண்ட்ரோலில் வைக்குங்க இந்த கீரை. அவ்வளோ அற்புதமான கீரைங்க இது. அதாவது இந்த கீரையை பற்றி நம்ம பேசிட்டே போகலாங்க. நம்மளுடைய பிளட் வெசல்ஸை வந்து ரொம்ப கிளியர் பண்ணக்கூடியது. காலில் வலி இருக்கும், அந்த கால் வலியை வந்து இந்த கீரை சரி பண்ணுங்க. இந்த மாதிரி நம்ம உடம்புல நிறைய நிறைய அற்புதங்களை வந்து இந்த கீரை பண்ணி கொடுக்கும். கீரை வந்து நம்ம கடையில வாங்கும்போது நிறைய விலை கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே இது வந்து துவர்ப்பு சுவையா இருக்கும், கசப்பு சுவையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் வந்து இதை தவிர்த்துருவோம். ஆனா அந்த மாதிரி இல்லைங்க. இந்த கீரை வந்து கசப்பு கிடையாது, ஒரு துவர்ப்பு சுவை இருக்கும். அதுவே வந்து நம்மள சமைச்சு சாப்பிடும்போது அந்த துவர்ப்பு சுவையும் கம்மியாயிடுங்க. அதனால நீங்க தாராளமா இந்த கீரையை நீங்க வீட்டிலேயே வளர்த்திட்டு அடிக்கடி வந்து இந்த கீரையை வந்து சேர்த்திக்கோங்க. ஆனா கீரை சமைக்கிறதுனால பாருங்க நம்ம எல்லாருக்குமே ஒரு சின்ன மலைப்பா இருக்கும்.
முருங்கைக்கீரை வீட்டில் இருக்கும், ஆனால் நம்ம எடுத்து சமைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம். அதை எப்போ எடுத்து க்ளீன் பண்ணி சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கீரை க்ளீன் பண்ணுறதுனா நம்ம யோசிப்போம். ஆனால் நம்ம வந்து மற்ற நேரங்களில் பாருங்கள், நம்ம செல்லு பார்க்குறதுக்கோ அல்லது டிவி சீரியல்ஸ் பார்க்குறதுக்கோ நம்ம நிறைய நேரங்கள் வந்து செலவிடுவோம். அதை வந்து நம்ம இந்த கீரைக்கு வந்து செலவிடலாம். நம்ம ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கெல்லாம் நம்மளுடைய கையில் தான் இருக்குது. நம்ம உடம்புக்கு என்ன தேவை, என்ன தேவையில்லை, நம்ம உடம்பை நம்ம எப்படி பார்த்துக்கணும், என்ன உணவு எடுத்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தான் யோசித்து நம்ம உடம்புக்கு தேவையானதை எடுத்துக்கணுங்க. அதோட நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் நம்ம வந்து ஆரோக்கியமாக சமைச்சு கொடுக்கணும் இல்லைங்களா? இந்த கீரையை வந்து இன்னைக்கு நான் எப்படி சமைக்கிறேன் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. வல்லாரைக்கீரை பொரியல் செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவு வல்லாரைக்கீரை எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இயற்கையான முறையில் வந்த கீரை தாங்க. ரொம்பவே நல்லா செழு செழுன்ட்டு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த கீரை வந்துட்டு நல்லா ஒரு 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி நம்ம தேவைக்கு வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேங்க. இதுவும் நம்ம வந்து கட் பண்ணிட்டு வந்துடலாங்க. கீரை பொரியல் செய்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நம்ம கடாய் வச்சுருக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சுங்க. அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயங்க, ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இந்த கீரைக்கு வந்து வெங்காயம் நிறைய சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதுவும் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா இனிமேல் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதக்க விட்டோம் அப்படின்னா ஒரு டேஸ்ட் இருக்காதுங்க. இந்த அளவுக்கு இருந்ததுனா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம கீரை சேர்த்திக்கலாங்க. வல்லாரைக்கீரை வந்து இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிட்டுங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. அந்த கீரையிலேருந்து தண்ணி விட்டு வரும் பார்த்தீங்களா, அதுலேயே இந்த கீரை வந்து வதங்கிரும். சப்போஸ் ஒரு கீரை வந்து முத்தலாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது வதங்காமல் இருக்கிற டைமில் லைட்டாக நீங்கள் வந்து தண்ணி தெளிச்சிக்கலாங்க. கீரை வந்து நல்லா வதங்கட்டுங்க. கீரைக்கு வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாங்க.
இப்போ கீரை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாதி அளவு வெந்துடுச்சுங்க. இந்த தண்ணி வந்து சுண்டி வந்ததுன்னா கரெக்டாக இருக்குங்க. நம்ம கீரை வந்து நல்லாவே வெந்துடுச்சுங்க. நல்லா வெந்துடுச்சுங்க. இது வந்து சாதத்தில் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா நம்ம பொரியலாகவே நம்ம வந்து குழம்பு சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. இப்போ தேங்காய் பூ துருவி வச்சுருக்கிறத சேர்த்திக்கலாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் இதோட நீங்கள் முட்டை சேர்த்தி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நம்மளுடைய வல்லாரைக்கீரை பொரியல் வந்து சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம எடுத்துக்கலாம். எனக்கு நான் செஞ்ச இந்த வல்லாரைக்கீரை பொரியல் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.